வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான உறவை பலப்படுத்த வேண்டுமென ரணில் விக்ரமசிங்க அனுரவிடம் கோரிக்கை. அனுர அரசு தமிழருக்கு சார்பாக நடக்கிறது, கொதிக்கும் அரசியல் தலைவர்கள். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசு கடந்த கால அரசுகள் செய்த முறைகேடுகளையே ஒவ்வொன்றாக கடைபிடிக்க தொடங்கியுள்ளது. அதில் ஒரு முறைகேடு இப்போது தெரிய வந்துள்ளது. கடந்த ஆட்சியில் தேசிய வளங்களை விற்பனை செய்து குத்தகைக்கு வழங்கிய நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பத்து கல்பிட்டி தீவுகள் குத்தகைக்கு விடப்பட்டன. குத்தகை பணமாக கிடைக்க வேண்டிய பத்து கோடி ரூபாவுக்கு அதிகமான வரிப்பணம் கூட பெறப்படவில்லை என கணக்காய்வு அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. தீவு சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபைக்கு கடந்த கால அரசு தேசிய வளங்களை குத்தகைக்கு வழங்க அனுமதி கொடுத்தது. அதன்படி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது. மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க கூட்டு அரசில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் அதற்கான வரிப்பணம் அறவிடப்படவில்லை என கணக்காய்வு அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு மைத்ரி ரணில் ஆட்சியின் பின்னர் ஆட்சிக்கு வந்த கோத்தபாய ராஜபக்ஷவும் கோத்தபாயவின் வெளியேற்றத்தின் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவான ரணில் விக்ரமசிங்கவும் வரிப்பணத்தை வசூலிப்பது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது பனிரண்டு தீவுகள் குத்தகைக்கு விடப்பட்டுள்ள நிலையில் அதில் பத்து தீவுகள் வரி வசூலிக்காமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை பலப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூருக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் அந்த நகரத்தில் அமைந்துள்ள பல பழைய கோட்டைகள் மற்றும் அரச அரண்மனைகளை பார்வையிட்டுள்ளார். இதேவேளை இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படும் இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்யஸ்ரீ வித்யா விஹார உயர்கல்வி நிறுவனத்தில் இடம்பெற்ற விசேட பட்டமளிப்பு விழாவிலும் அவர் கலந்து கொண்டுள்ளார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் இந்திய விஜயம் இன்றுடன் நிறைவடைவதால் இன்றிரவு நாடு திரும்புவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக தகவலாக ஜனாதிபதி Anura Kumara தனது முதல் வெளிநாட்டு பயணமாக டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு பயணம் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் கோரிக்கையை ஏற்று கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சத்தியலிங்கம், திலகநாதன், ஜெகதீஸ்வரன் ஆகியோருடன் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் திணைக்கள அதிகாரிகளிடம் உள்ளிட்ட குழுவினர் இன்று வெள்ளிக்கிழமை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்டனர். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று உரிய அமைச்சுகளுடன் பேசி புதிய பாலத்தை அமைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று அனர்த்த பாதிப்பு நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் வட்டுவாகல் பாலம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் சுட்டிக்காட்டியதுடன் அதனால் குறித்த வீதியை பயன்படுத்தும் மக்கள் எதிர்நோக்கும் இடர்பாடுகள் குறித்தும் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு குறித்த வட்டுவாகல் பாலத்தை பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உள்ளிட்ட ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர் உள்ளடங்கலாக திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் நேரடியாக பார்வையிட்டு புதிய பாலத்தை அமைப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கமைய ரவிகரன் அவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உள்ளிட்ட ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திணைக்கள அதிகாரிகளும் வட்டுவாகல் பாலத்திற்கு நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வட்டுவாகல் பாலத்தின் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் நேரடியாக பார்வையிட்டனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனின் கோரிக்கையை ஏற்று இந்த விடயத்தை உரிய அமைச்சுக்களுடன் ஜனாதிபதி உள்ளிட்டவர்களுடனும் பேசி புதிய பாலம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மாவீரர் தினத்தை முன்னிட்டு பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் லண்டனில் விசேட நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்கள் பங்கேற்று உயிர் நீத்த தமது உறவுகளை உணர்வுபூர்வமாக நினைவு கூர்ந்ததுடன் அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலியும் செலுத்தினர். புலம்பெயர் தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாம் வாழும் நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வை அனுஷ்டித்து வருகின்றனர். இம்முறையும் பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் மாவீரர் தின நிகழ்வுகளை நடத்தினர். இதில் லண்டனில் நடைபெற்ற நிகழ்வில் திரண்ட தமிழர்கள் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தம் தொடர்பில் நீதியான விசாரணை அவசியம் என்பதை வலியுறுத்தியுள்ளதுடன் தமிழ் மக்களுக்கான நீதி சர்வதேச ரீதியில் நிலைநாட்டப்படுவதன் தேவையையும் வலியுறுத்தியிருந்தனர். இலங்கையில் தமிழ் மக்களின் இருப்பை தீர்மானிக்க சர்வதேச நீதி அவசியமானது என்றும் சமகாலத்தில் ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து மனித உரிமைகளை நேசிக்கும் மேற்கத்திய நாடுகள் அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் புலம்பெயர் தமிழ் மக்கள் தெரிவித்துள்ளனர். கடும் மழைக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கு மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று பெரும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களை நினைவு கூர்ந்த நிலையில் அந்த இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது சரியான வழிமுறையாக அமையாது என முன்னாள் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது இனவாதத்தை பரப்புவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தென்னிலங்கையின் கடும் போக்கு சக்திகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அவர் தொடர்ந்து கருத்து வெளியிடுகையில், நாம் அனைவரும் ஒற்றுமையானதும் அமைதியானதுமான இலங்கையை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி பணியாற்றுகிறோம். அப்படியான சூழ்நிலையில் பல வருடங்களாக நீடித்த போரில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த நினைவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது மிக முக்கியமானது என்பதை மறுக்கவில்லை. கடந்த கால கருத்தியலின் விளைவாக சிலரது பாதை திசை மாறியிருந்தாலும் அவர்கள் உட்பட சகல அன்புக்குரியவர்களையும் நினைவு கூறுவதற்கு குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட வேண்டும். இது ஓர் மனித உரிமை என்பதுடன் கடந்த கால காயங்களை ஆற்றுவதற்குரிய மிக முக்கிய நகர்வாகும். இருப்பினும் அத்தகைய நடவடிக்கைகள் கடந்த கால வழிகளையும் தேவையற்ற பதற்றங்களையும் தோற்றுவிப்பதுடன் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளை நலிவடைய செய்யக்கூடிய அச்சுறுத்தலை கொண்டிருக்கின்றன. வன்முறையை கொண்டாடுவதன் மூலம் அதன் காயங்களிலிருந்து மீள முடியாது. மாறாக புரிந்துணர்வு, சமாதானத்தை கட்டியெழுப்புவதற்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றினூடாகவே அதனை அறிந்து கொள்ள முடியும் என அலி சப்ரி தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட ஒரு அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வரையறைகளுடன் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க எவ்வாறு இடமளிக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வரலாற்றில் என்றுமில்லாத வகையில் இம்முறை வடக்கில் உணர்வு பூர்வமாக மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி அளித்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் வடக்கு மக்கள் இம்முறை போராளிகளையும் அதன் தலைவரையும் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளனர். தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள். தமிழ் மக்களின் ஆணையை அரசாங்கம் சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும். வடக்கில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றி அக்காணிகளை உரியவர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அதுடன் எதிர்வரும் மாதம் அளவில் பெருமளவான இராணுவ முகாம்களை வடக்கிலிருந்து அகற்றுவதற்கு அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்றி காணிகளை பகிர்ந்தளித்தல் தொடர்பில் பாதுகாப்பு தரப்புடன் விரிவாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உரிய மீளாய்வுகளுக்கு பின்னர் பொறுப்புடன் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கில் தமிழர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளதால் பெருமளவான இராணுவ முகாம்களை வடக்கிலிருந்து அகற்றுவது தேசிய பாதுகாப்புக்கு உகந்ததா என்று நாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே.